விவிக்குட்டி, என்ன பண்றீங்க? விவிட்சு, என்ன பண்ற? என்னது? ஒரு பூவை பறி, பூவை பறி, பூ பறிச்சு சாமிக்கு வைப்போம். ஒரு பூவை பறி. சரி, இங்கே பாரு. நேற்று கடலுக்கு போனேன்ல வீட்ஸு, கடலுக்கு போனேன்ல, கடலுக்கு போய் என்னெல்லாம் அட்டகாசம் பண்ண? டேய் வீட்ஸு, கடலுக்குள்ளே எங்களை கூட்டிகிட்டு போக பார்த்த, ஏன் எப்படி இருக்க? டேய், பதில் சொல்லுடா. எங்கே ஓடுற? சைஸாக பேசுறது, ஓடுறது, இதை மட்டும்தான் உனக்கு தெரியும். பாட்டி எங்கே போச்சு? பாட்டி எங்கே போச்சு? பாட்டி எங்கடா போச்சு? ஆ, எங்கே போச்சு? கோயிலுக்கு போச்சா? எங்கே? அந்த பக்கமாக தானே போச்சு? எந்த பக்கம் போச்சு? எந்த பக்கம் போச்சு? ஆட்டோ. போறியா? போறியாடா? டேய், போறியா ஆட்டோவில்? ஆட்டோவில் போறியா? ஆ, ஆட்டோ போயிருச்சு. ஆட்டோ போயிருச்சு. சரியா, விட்டு போ. விட்டு போமா? விட்டு போமாடா? நோவா? முத்தம் தா அப்பாவுக்கு. சரியா, விட்டு போ. வா. டாடா, பாய் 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 பாய்டா.